தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவின் வர்த்தக உபரி ஆண்டு தொகை நாற்பத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் ரியால்களை எட்டியுள்ளது. சீனாவுக்கான சவுதியின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி ஐந்து ஆண்டுகளில் நூற்று எழுபத்தாறு பில்லியன் ரியால்களை எட்டியுள்ளது. அனைத்து பாதுகாப்பு சவால்களையும் எதிர்கொள்வதில் சவுதி அரேபியா உறுதியுடன் இருப்பதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சியோல் சர்வதேச புத்தக கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் சவுதி அரேபியா. தடை செய்யப்பட்ட மீன்களின் சரக்கு தரவுகளை சேதப்படுத்தியதற்காக காசிம் நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவின் வர்த்தக இருப்பு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தாறு சதவீத மாதாந்திர வளர்ச்சியுடன் நாற்பத்தோரு புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் ரியால்களை எட்டியுள்ளது. புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்ட சர்வதேச வர்த்தகத்தின் ஆரம்ப தரவுகளின்படி ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு எட்டு ஐந்து பில்லியன் ரியாலாக இருந்ததால் நடப்பு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து வர்த்தக இருப்பு நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் மேலாக வளர்ச்சியை அடைந்துள்ளது. சவுதியின் சர்வதேச வர்த்தகத்தின் அளவு நூற்று அறுபத்தி இரண்டு பில்லியன் ரியாலுக்கும் அதிகமாக இருந்தது. சரக்கு ஏற்றுமதி நூற்று ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் ரியால்களாகவும் சரக்கு இறக்குமதிகள் அறுபது புள்ளி இரண்டு ஒன்பது ஏழு பில்லியன் ரியால்களாகவும் இருந்தது. தேசிய எண்ணெய் அல்லாத ஏற்றுமதிகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுமார் பதினாறு புள்ளி இரண்டு மூன்று நான்கு பில்லியன் ரியால் மதிப்பையும் பெட்ரோலியம் ஏற்றுமதி சுமார் எழுபத்து ஒன்பது புள்ளி மூன்று இரண்டு ஆறு பில்லியன் ரியால் மதிப்பை பதிவு செய்துள்ளது. மறு ஏற்றுமதியின் மதிப்பு சுமார் ஆறு புள்ளி ஒன்று நான்கு ஏழு பில்லியன் ரியால்களாகும். ஏப்ரல் மாதத்தில் ஏற்றுமதி நாடுகளின் குழுக்களில் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை தவிர மற்ற ஆசிய நாடுகளின் குழு முதலிடத்தை பிடித்தது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் குழு இரண்டாவது இடத்தையும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் மாநிலங்களின் குழு மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. சவுதி அரேபியாவுக்கான மொத்த சரக்கு ஏற்றுமதியில் பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் சீனாவும், அதைத் தொடர்ந்து ஜப்பான் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதமாகவும் இந்தியா எட்டு புள்ளி ஒரு சதவீதமாகவும் உள்ளது. மறு ஏற்றுமதி உட்பட பெட்ரோலியம் அல்லாத ஏற்றுமதிகளின் ஆரம்ப மதிப்பு இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று எட்டு இரண்டு பில்லியன் ரியால்களாகும். மொத்த மறு ஏற்றுமதியில் பதினாறு புள்ளி ஒரு சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜுபைலில் உள்ள கிங் ஃபஹத் இண்டஸ்ட்ரியல் போர்ட் கிடைக்கக்கூடிய அனைத்து போக்குவரத்து மற்றும் துறைமுகங்களுக்கிடையில் மிக உயர்ந்த மதிப்பை அடைந்தது. புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையம் சமீபத்தில் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காலாண்டிற்கான சர்வதேச வர்த்தக அறிக்கையின்படி மொத்த ஏற்றுமதியில் பதினைந்து சதவீத விகிதத்துடன் சவுதி ஏற்றுமதிக்கான முதல் இடமாக சீனா முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சீனாவுக்கான சவுதியின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி நூற்று எழுபத்தி ஆறு பில்லியன் ரியால்களை தாண்டியுள்ளது. இதில் ரசாயனங்கள், பாலிமர்கள் மற்றும் உலோகங்கள் முதலிடத்தில் உள்ளன. சரக்கு மற்றும் மறு ஏற்றுமதி ஆகியவற்றுடன் போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள் துறையும் முக்கிய பங்களிப்பாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சீனாவுக்கான சேவைகள் ஏற்றுமதிகள் நாற்பது சதவீதம் அதிகரித்து நூற்று எண்பத்தி இரண்டு பில்லியன் ரியால் மதிப்புடன் இருந்தது. சேவைகள் ஏற்றுமதியின் அதிகரிப்பு பயணத்துறையில் நாற்பத்தி மூன்று சதவீதம் எழுச்சியால் உந்தப்பட்டது. இது மொத்த சேவைகளில் எழுபத்து நான்கு சதவீதமாகும். போக்குவரத்து துறை ஏற்றுமதி இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ரியாலாகவும் தகவல் தொடர்பு சேவைகளின் ஏற்றுமதி ஆறு புள்ளி மூன்று பில்லியன் ரியால் மதிப்பில் உள்ளது. சீனாவுடனான உறவுகளை வலுப்படுத்துவதன் தொடர்ச்சியாக சீனாவுக்கான ஏற்றுமதியை சவுதி அரேபியா அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கிங் சல்மான் மற்றும் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இருவரும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கிங் சல்மான் மற்றும் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இருவரும் இருநாட்டு அரசாங்கங்களுக்கிடையில் இருநாட்டு அரசாங்கங்களுக்கிடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். சவுதி அரேபியாவின் உள்துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சவுத் போதைப் பொருளை எதிர்த்து போராடுவதற்கும் மற்றும் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கும் பாதுகாப்பு திட்டங்களின் மூலம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக கூறினார். சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு மற்றும் அனைத்து அச்சுறுத்தல் தினம் போதைப் பொருளின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு இயக்குநர் ஜெனரல் மேஜர் ஜெனரல் அல் கர்னி கூறினார். ஜூன் இருபத்தாறு முதல் முப்பது வரை தென்கொரிய தலைநகருக்கு தெற்கே உள்ள சோஎக்ஸ் மாநாடு மற்றும் கண்காட்சி வளாகத்தில் நடைபெறவுள்ள சியோல் சர்வதேச புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சவுதி அரேபியா சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறது. இந்நிகழ்ச்சி சவுதி பெவிலியன், இலக்கியம், பதிப்பகம் மற்றும் மொழிபெயர்ப்பு ஆணையம், பாரம்பரிய ஆணையம் மற்றும் முதலீட்டு அமைச்சகம் போன்ற பல்வேறு கமிஷன்கள் மற்றும் அமைப்புகளை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அனுபவத்தின் மூலம் நாட்டின் கலாச்சார பன்முகத்தன்மையை காட்டுகிறது. நாட்டின் வரலாறு, சவுதி பெண்களின் எழுத்து, கலாச்சார விழுமியங்கள், மரபுகள் மற்றும் சமூக விதிமுறைகளை கடத்துவதில் மொழியின் பங்கு பற்றி விவாதிக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுத்தாளர்களின் குழுவை கொண்ட கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்த ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அரபு கவிதைகள், சவுதி நாவல்கள், கொரியாவில் உள்ள பிற மொழி பேசுபவர்களுக்கு அரபு மொழி கற்பித்தல் மற்றும் கொரிய அரபு பாடலை இணைத்தல் பற்றிய கருத்தரங்கங்கள் அடங்கும். சவுதி அரேபியா கொரிய மொழியில் வர்ணனைகள் புத்தகம் மற்றும் கொரியாவில் அரபு மொழிக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. சவுதி அரேபியா சியோல் சர்வதேச புத்தக கண்காட்சியில் பங்கேற்பதன் மூலம் கொரியாவுடன் அதன் கூட்டாண்மையை வலுப்படுத்தவும் உரையாடல் மற்றும் இலக்கியம், கலாச்சாரம் மற்றும் கலைகளில் கூட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது. சியோல் சர்வதேச புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொரிய பப்ளிஷிங் கலாச்சார சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது. பத்தொன்பது நாடுகளைச் சேர்ந்த தொன்னூறு பதிப்பக நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்கள் உலகின் மிகவும் பிரபலமான புத்தக கண்காட்சிகளை காட்சிப்படுத்துகின்றன.
சவுதி அரேபியாவிற்கு இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்ட மீன் பற்றிய தரவுகளை சேதப்படுத்தியதற்காக சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் காசிம் நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் ரியால் அபராதம் விதித்துள்ளது. சவுதி அரேபியாவுக்கு வெளியில் இருந்து எட்டு வகை மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதை ஆய்வு செய்தனர். மேலும் லேபிள் மற்றும் சுங்க அறிவிப்பு ஆகியவை மீனின் தோற்றத்துடன் பொருந்தாததால் ஆய்வாளர்கள் சந்தேகித்து பின்னர் ஆணையம் அபராதம் விதித்தது. எஸ் எஃப் டி ஏ இரண்டு டன் சரக்குகளை நிராகரித்தது. நிறுவனத்தை ஒழுங்குமுறை நடைமுறைகளுக்கு வழிநடத்தியது. சட்டத்தின்படி அபராதங்களை விதித்தது. உணவு வர்த்தகம் அல்லது தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்ட விளம்பரங்கள் அல்லது வர்த்தக தடைகள் தொடர்பான பணிகளை தடுப்பது அல்லது இடைநிறுத்துவது உட்பட சட்டத்தை மீறியதற்காக சவுதி ரியால் ஐந்து லட்சம் அபராதங்களை உணவுச் சட்டம் விதிக்கிறது. எஸ் எஃப் டி ஏ ஆனது ஒன்று ஒன்பது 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 என்ற ஒருங்கிணைந்த எண் அல்லது டாமினி அப்ளிகேஷன் மூலம் மீறல்களை புகார் அளிக்குமாறு நுகர்வோரை வலியுறுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி மூன்று காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் அறுபத்தோரு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் முப்பத்து ஆறு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஆறு ரூபாய் இரண்டு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தாறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.